அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வரீங்க, தேங்காய் உடைக்கிறது பாக்குறீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க, சாமியை பாருங்க. தேங்காய் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையை சாமி மேல வைக்க மாட்டேங்கிறீங்க. தேங்காய் உடைக்கும் போது அது கோணலா உடைஞ்சிச்சுன்னா ஒரு மனவேதனையோட சாமியை பாக்குறீங்க. அந்த மாதிரி பார்க்காதீங்க. தேங்காய் வந்து 10 ரூபாய் கடையில கொடுத்தா 10 ரூபா கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கு போய் அந்த தேங்காய் எல்லாம் பாத்துக்கிறீங்க. தேங்காயோட விஷயம் என்ன தெரியுங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஒரு அர்ச்சனை தட்டுல தேங்காய் இருக்கும், வாழைப்பழம் இருக்கும், வெத்தலை பாக்கு இருக்கும், கற்பூரம் இருக்கும், கொஞ்சம் பூ இருக்கும், ஊதுபத்தி இருக்கும் இல்லையா? 5 ஐட்டம் இருக்கும். அதுல 5 பொருள் இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க, தேங்காய் வாங்கும்போது தேங்காய் சொல்லுமா, மாப்பிள்ள நான் 30 ரூபா சரிங்களா, நான் தான் ஒஸ்தி அப்படின்ட்டு தேங்காய் சொல்லுமாமா. இந்த வாழைப்பழம் என்ன பண்ணுமாமா, அது கம்மன் கேட்டு வந்துடும். வந்த உடனே இந்த தேங்காயை இந்த இடத்துல உடச்சிடுவாங்க. உள்ளே போவாது தேங்காய். இந்த உடஞ்ச உடனே வாழைப்பழம் சொல்லுமாமா, பாத்தியா மாப்பிள்ள ஒண்ணு வச்சிட்டாங்க, உள்ள முழுசாவே எடுத்துட்டு போல, என்ன பெருசா சொல்லிக்கினேன், நான் தான் ஒஸ்தி அப்படின்னு சொல்லிச்சாமா. அது உள்ள எடுத்து போயிட்டு பூஜை பண்ண உடனே வெளியே எடுத்து வந்து கொடுத்துருவாங்க அந்த பழத்தை. யாருன்னா ஒரு குழந்தை உச்சி சாப்பிட்டோம் ஆச்சுங்களா. அப்போ வெத்தலை பாக்கு சொல்லிச்சாமா, வாழைப்பழம் என்ன சொன்னேன் நான் முழுசா இருப்பேன்ட்டு, உன்னை பாத்தியா இரணியனோட உடலை கிழிச்ச மாதிரி நரசிம்ம பெருமாள் கிழிச்ச மாதிரி உன்னை கிழிச்சிட்டாங்க பாத்தியா அப்படின்னு வெத்தலை பாக்கு சொல்லுமாமா. வெத்தலை பாக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பாட்டி வந்துச்சுன்னா அந்த பாட்டியை வாங்கி அந்த வெத்தலை பாக்கு அங்கேயே போட்டு மென்னுடுமாமா. போச்சுங்களா? அப்படி இது மூணு நினைச்சுங்களா. ஆமா, இந்த 1 ரூபான்னு ஒரு பையில ஒருத்தனை பார்த்தோமே, எங்க அவனை காணோம் அப்படின்னா அவன் தான் உள்ள தீபாராதனைக்கு கற்பூரமா 1 ரூபா 1 ரூபா கற்பூரம் தான் பகவானை சுத்தி வருது. 5 ரூபாய் வெத்தலை பாக்கும் போயிடுச்சு, 10 ரூபாய் வாழைப்பழமும் போயிடுச்சு, 30 ரூபான்னு சொன்ன அந்த தேங்காவும் போச்சு.